மக்களாட்சி அரசு ஒன்றின் சட்டவாக்க அவை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்துக்கு புதிய உறுப்பினர்களை கடந்த பதினான்காம் தேதி இலங்கை மக்கள் தெரிவு செய்து விட்டார்கள். மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய அமைச்சரவை பதவியேற்பு இன்று இடம்பெறவிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் கொழும்பு காலி முகத்திடலில் அமைய பெற்றிருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தின் முன்றிலிருந்து நாங்கள் நேரடியாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் இலங்கை திருநாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முன்னிலையிலே புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ளவிருக்கின்றார்கள். ஆகவே அந்த அனைத்து நிகழ்ச்சியினையும் நாங்கள் நேரடியாக தேசிய அலைவரிசையின் ஊடாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். அத்தோடு வானொலிகள், சமூக வலைத்தளங்களும் நம்மோடு இணைந்து கொண்டு இவற்றினை உங்களுக்காகவே வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். வரலாறு காணாத ஒரு வெற்றியினை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. விசேடமாக அறுபத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த தனி கட்சி பெற்றிருக்கின்றது. இதில் வடக்கு, கிழக்கு, மலையகம் உட்பட அனைத்து தமிழ் பிரதேசங்களிலும் ஒரு தேசிய கட்சிக்கு வாக்களித்து அந்த தமிழ் பிரதேசங்கள் வெற்றி கொண்ட ஒரு கட்சியாக இந்த கட்சி அமைந்திருக்கிறது. வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு கட்சியாக, ஒரு நிகழ்வாக இதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த மாபெரும் வெற்றியோடு புதிய அமைச்சரவை பதவியேற்பு இன்று இடம்பெறவிருக்கின்றது. அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். மக்களாட்சி அரசு ஒன்றின் சட்டவாக்க அவை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்தில் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா இன்று இடம்பெறுகிறது. இந்த பொன்னான நாள் கொழும்பு காலி முகத்திடலில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் இப்பொழுது இலங்கை திருநாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முன்னிலையில் இடம்பெறுவதை மகிழ்ச்சியோடு நாங்கள் அறிய தருகின்றோம். மக்களுக்கான ஒரு ஆட்சி ஒன்றினை ஏற்படுத்துவதற்காக மக்களால் தீர்மானிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். இங்கு நாங்கள் புதிய முகங்கள் பலவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதியதொரு மாற்றத்தை மக்கள் விரும்பியிருக்கின்றார்கள், மக்கள் உருவாகியிருக்கின்றார்கள். புதிய முகங்களை நாங்கள் இங்கே காணுகின்றோம். அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி சார். இப்பொழுது நாங்கள் புதிய அமைச்சரவை பதவியேற்பு வைபவத்தோடு நாங்கள் நேரலையாக ஒலி ஒளிபரப்பப்பட காத்திருக்கின்றன.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் கலாநிதி கௌரவ ஹரிணி அமரசூரிய அவர்கள் இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். அடுத்ததாக அமைச்சு பதவிக்கான பதவி பிரமாணங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும். பிரதம அமைச்சர் கலாநிதி கௌரவ ஹரிணி அமரசூரிய அவர்கள் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக இந்த வேளையில் ஜனாதிபதியின் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டார்கள். கௌரவ விஜித ஹேரத் அவர்கள் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். பேராசிரியர் கௌரவ சந்தன அபேரத்ன அவர்கள் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராக இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். சட்டத்தரணி கௌரவ ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
கௌரவ சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சராக இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ கே டி லால்காந்த் அவர்கள் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ அனுர கருணாதிலக் அவர்கள் நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். பேராசிரியர் கௌரவ உபாலி பன்னிலகே அவர்கள் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ ஆனந்த விஜயபால் அவர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்கள் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். பேராசிரியர் கௌரவ ஹினிதும சுனில் செவனி அவர்கள் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். வைத்தியர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகம் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ சமந்த வித்யாரத்ன அவர்கள் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ சுனில் குமார கமகே அவர்கள் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். கௌரவ வசந்த சமரசிங்க அவர்கள் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். பேராசிரியர் கிருஷாந்த சில்வா அபேசேன அவர்கள் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
பேராசிரியர் கௌரவ அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்கள் தொழில் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். பொறியியலாளர் கௌரவ குமார ஜெயக்கொடி அவர்கள் வலுசக்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். வைத்தியர் கௌரவ தம்மிகா அவர்கள் சுற்றாடல் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். இன்று அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட இருபத்தொரு அமைச்சர்களும் இப்பொழுது பொதுவாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள்.